உலகம், உயிர், இயக்கம் என்கின்ற உறுதி பொருள் மூன்றினை கண்டறிந்த தமிழர்கள் வாழ்வின் ஒழுக்கத்தை ஒன்றாக முன்வைத்தார்கள். நிலங்களை ஐவகையாக பகுத்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்கின்ற 4 நிலங்களும், முல்லையும் மருதமும் முறைமையில் தெரிந்ததால் பாலையென படிமமும் கொள்ளும் என்கிற நிலையிலும் நிலங்கள் ஐவகைப்படும். அப்படி தொல்காப்பியம் வகுத்துள்ள ஐவகை நிலங்களில் ஐவகை தெய்வங்களாக குறிஞ்சிக்கு சேயோனும், வயல் சார்ந்த நிலத்திற்கு வயலும் வயல் சார்ந்த பகுதியான மருத நிலத்திற்கு மாயோனும், காடும் காடு சார்ந்த நிலத்திற்கு கொற்றவையும், நெய்தல் நிலத்திற்கு இந்திரனுமாக நம்முடைய வழிபாட்டு முறையை வகுத்தார்கள். அப்படியான தமிழருடைய வழிபாட்டு முறையுடைய உச்சமாக இருக்கக்கூடிய திருமால் வழிபாட்டினுடைய வரலாற்று சிறப்புமிக்க நைனாமலை பொன் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அமைக்கக்கூடிய சாலை அமைக்கும் பணியை பார்வையிடுகிற பொழுது இப்படியான மலைகளை செப்பனிட்டு சாலை அமைப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மிகுந்த மனித உழைப்பு தேவைப்பட்டிருக்கும், நிறைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கும். அதனால் நம்முடைய அறிவியல் வளர்ச்சியுடைய துணையாக மலைகளை சீரமைக்கக்கூடிய, மலைகளை ஏறக்கூடிய வண்டிகளை வைத்து இன்றைக்கு இந்த பாதை அமைக்கிற நிலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு நல்லதொரு தருணத்தில் நயனாமனுடைய பகுதியில் நாம் இருப்பது மிகுந்த பெருமைக்குரியது. ஐயா காந்தி ஐயாவுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நாம் இப்பகுதியை பார்வையிட வந்திருக்கிறோம். இங்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இம்மலையில் ஒரு உயர்ந்ததொரு கோவிலை எழுப்பி வார நாட்களில் சனிக்கிழமைகளும் புரட்டாசியில் 5 கிழமைகளும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்ட இந்த பண்டிகைகளில் இனி வரும் காலங்களில் மக்கள் சிரமமில்லாமல் தங்களுடைய வழிபாடை நடப்பதற்கு இந்த பாதை துணை புரியும். ராசிபுரத்திலிருந்து முனைவர் தட்சிணாமூர்த்தி, தமிழர் தேசிய முன்னணி மாவட்ட தலைவர்.